அவனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர
பீட்டரா.
என்னம்மா நடந்தது? அண்ணா, என்னை காப்பாற்றுங்க அண்ணான்னு கத்தி கத்துகின்றாயே.
லாஸ்ட்ல காலுக்கு வெக்கா போட்டு போறோம்.
என்ன சுகம், என்ன சுகம்!
இதுல லாஸ்ட்ல வெக்கா போட்டு தானே மேல வைப்பாங்க.
ஆமா, எனக்கு துணையாக வந்த அந்த புறா எங்க போயிருப்பா?
அப்படியே கொஞ்சம் அப்பா
ஏய் புறா!
என்னடா?
ஏய்
ஐயோ எறும்பு கடிக்குது. ஐயோ அந்த மொனியில கடிக்குது.
ஏய் புறா, எங்க இருந்த நீ?
உக்கா பரா
எங்கடா இருந்த?
பரப்பு மேலே உக்காந்துங்க. அந்த நண்டு வழியில காலு மாட்டிக்கிச்சு.
ரெண்டு வழியில
அத்தை தேவடா பையாடி ஓடாத தெரியா.
ஏத்தா அவளை துரத்தி கொண்டு ஓடுனா?
ஆமா, வெக்காலாம் வாரி போர் போட்டேன். நீ ஏன் கீழே படுத்துங்க?
நான் கீழே போட்டுனா நீ எப்ப பார்த்தா?
நான் தான் நண்டு வழியில காலை விட்டுக்கினே பார்த்துட்டு.
டேய், நாங்கள் இருவரும் கட்டி புரள் நேரத்துல பார்த்திருப்ப. கட்டி புரள் நேரத்துல வணங்க.
அரிக்குது அவருக்கு.
என்ன நேரத்துல
கட்டி புரள் நேரத்துல புரளு நேரத்துல வாடாங்க
அரிமா
தண்ணி ஊத்திடுவாரா?
வாங்க
தண்ணி ஊத்தினா நல்லா இருக்கும்.
இந்த கிளிக்கு நாக்க விட்டா நல்லா பேசுமா? உனக்கு எதை விட்டா நல்லா பேசும்?
வாடாங்க. கட்டி புரளு நேரத்துல பார்த்திருப்ப.
கட்டி
புரளு நேரத்துல
காலைல தான் வைப்பாங்களா கூட்டு? கூட வெள்ளையா இருக்கிறான் பாரு, கூட வெள்ளையா இருக்கிறான் பாரு.
ஏடா
அகராதிலே கிடையாது அந்த வார்த்தை. நான்
ஏய் புரளு நேரத்திலே ரா லு இம் புரளும்.
ஓ
என்ன என்னடா கேக்குறா?
ஓ
ஏய் பு ர லு இம்.
லோ அட வார்த்தை சத்துருவ வாச்சார்
ஏய் வடாங்க. கட்டி புரளு நேரத்திலே பார்த்திருப்ப.
இப்படியே பேசியிருந்தா ஜெர்சியில தாங்க முடியாது.
ஏய் அந்த பெண்ணோடு இன்ப சுகத்தை அடைந்து விட்டு இங்கிருந்தால் நமக்குத்தான் ஆபத்து.
ஓடு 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 ஓடு.
ஓடா ஓடாங்க. ஏய்
ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தேனே ஐயா. என்னுடைய வார்த்தைக்கு கமலிப்படுகிறது கற்பை கெடுத்து விட்டீரே. இந்த பாவி யாரையா?
ஏய் என்னடா கேக்குறாவா?
கத்த
ஏய் கர்த்தர் தான் கேக்குறாரு.
அழாதம்மா, கற்பு கெடுத்துட்டானா? அழாத. என்ன வாய் அம்மா, கற்பு போனா என்ன?
ஐயோ, என் கற்பே பறி போயிடுச்சுடா.
எதனா சோப்பு எடுத்துட்டா
ஏய் என்னடி கேக்குற?
என்ன பிலிம் காட்டுறியா?
யாரு
ஜாலியா தானே இருந்தது. இன்னும் ரெண்டு வாட்டி செஞ்சா சரியா போறோம். அதுதான்
ஏய் என்னடா கேக்குறாவா?
என்ன கேக்குறா?
ஏய் என்னடி வேணும் உனக்கு?
கற்பை எடுத்த நீங்களே தங்களது மனைவியாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா.
டேய் பொறா, என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ பெண்களுடைய கற்பை சூறையாடுகின்றேன்.
சொல்றாங்க உக்கா பாரா கற்ப சூறையாடு.
இவனிடம் விதிவில காய்வா. ஏய் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. அப்படி திருமணம் வேண்டுமானால் இவனை கட்டிக்கோ, இவனை கட்டிக்கிடி, இவனை கட்டிக்கோ,
என்ன
கட்டிக்கோ. டேய் கட்டிக்கடா அவளை.
நான் இந்த கம்பெனில இழுச்ச வாய்.
என்னடா சொல்ற?
எவன் குழந்தைகடா எவன் பேரடா இழுச்சடா
கட்டிக்கடா அவளை.
டேய் பட்டா என் பேர் மேல பயிர் எவன் எவனோ வைக்கலான்னு பாக்குறீங்க. அடி சப்ப.
ஏய் ஏய் கட்டிக்கடா அவளை.
ஐயா
என்னடா சொல்ற?
ஐயோ, ரெண்டு பேரும் என்ன கட்டிக்கங்க.
நீ கட்டிக்கடா அவளை, நீ கட்டிக்க.
துணி தந்தடா, ஏன்டா இப்படி ஆழ்த்தி? ஏய், திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது. வேலை முடிஞ்சுதா வீட்டுக்கு போய் உங்க அம்மா வர சொல்லு போ.
ஏய் போக முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? ஏய் இந்த இடத்துல கொண்டு போட்டு உன்னை. என்னடி சொல்ற? இங்கேயே போட்டு தள்ளுவேன். போக முடியுமா முடியாதா?
இங்கே
இதே இடத்துல
இங்கேயே போட்டு
எப்படியா பசங்களுக்கு வசனம் வரலன்னா
ஏய் போக முடியுமா முடியாதா?
போக முடியாது.
முடியாது. அது யாரும் ஓடு ஆடவ பிடிச்சவளே, கல்யாணம் இவளுக்கு ஒரு கேடா வந்து.
பேசுவார. உங்க வீடு பக்கத்து ஊரா? உங்க ஊரானா?
டேய் போடா.
நம்பர் இருக்குது.
டேய் டேய் வாடா, டேய் வாடா வாடா வாடா. டேய் வாடா இங்க, டேய் உன் தாத்தா இருக்க, வாடா இங்க. டேய் அங்க போறா, டேய் நிக்கிட்டாடா, டேய். என்னாச்சு பாருடா, டேய் பாருடா, டேய்
ஏன்னா ஏன் எடுக்க மாட்டாரு? அவரு பேசக்கூடாதுன்னா.
என்னாச்சு பாருடா, டேய்.
என்னடா பண்ண?
ஒரு அடி தானே அடிச்ச.
அங்கத்தான் வைக்க போறல அடிச்சு இங்கேயும் அடிச்சா.
டேய் என்னாச்சு பாருடா, டேய்.
எம்மா கோவிந்துமா, ஆய் ஆய் கோவிந்துமா, பாப்பா, ஆய் அம்மா, செல்போனா
ஏய் என்னாச்சு பாருடா, டேய் பயமா இருக்குதுடா எனக்கு.
உன் அம்மால கொலை கேஸ்.
ஐயோ என்ன சொல்ற, டேய்
ஓ, சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்களே.
விட்டுடுவாங்க. டேய் பயமா இருக்குதுடா.
ஐயோ சோனை வேற புடிக்குது.
டேய்
வைக்க போற கேஸ் பெயில வச்சா கூட வெளியே வர முடியாது.
வர முடியாது. டேய் மூச்சு வருதா பாரு, டேய்.
டேய், வந்த வாசி பக்கம்னா கூட பரவாயில்ல.
பரவாயில்ல.
என்ன ஒரு ஸ்டேஷனு?
என்ன தெரியல எனக்கு, என்ன தெரியல எனக்கு.
என்னது காஞ்சிபுரம்? ஐயோ அப்பா, உன் ஜட்டி அவுத்துட்டு லாலம் கட்ட போறாங்க.
என்னடா சொல்ற?
ஐயோ பார்த்து எல்லாம் மீச எந்த பெருசாக்குது.
ஆமாடா வரும்போதே பார்த்தேன்.
பொலிச்சுக்கார் பொலிச்சுக்கார்.
ஐயோ டேய் எனக்கு பயமா இருக்குடா, டேய்.
நான் கலைஞர் இல்லை. எவ்வளோ அப்பா ஐயா இருக்கா?
டேய் டேய் மூச்சு வருதா பாருடா, டேய்.
ஐயா இருக்கா? என்ன வேலை?
டேய் டேய் மூச்சு வருதா பாருடா, டேய். மூச்சு வருதா பாருடா.
ஐயோ அம்மா, செத்து புட்டியா என்ன அம்மா? எறும்பு வாசனை பார்த்தா
என்ன எலும்பு வாசனை?
போய் விட்ட வாசனை
டேய் மூச்சு எங்க வந்து பார்க்கணும். டேய் நாடி துடிப்பு பாருடா, நாடி துடிப்பு, நாடி துடிப்பு, நாடி துடிப்பு, நடிப்பு துடிப்பு.
நாயை போய் பார்க்கவா? நான்
ஏய் பாடுறாங்க, நாடி துடிப்பு பாடுறா, டேய் பாடுறா. ஆடா கொக்கால பாடுறாங்க, பாடுறாங்க.
நாடி நடிப்பு
நாடி துடிப்புடா பாடுறா, டேய் சீக்கிரம் பாடுறா,
பேசக்கூடாதுடா.
சீக்கிரம் பாடுறா, டேய். ஏய் சீக்கிரம் பாடுறா.
ஒரே ஒரு
பயமா இருக்குதுடா. நாடி துடிப்பு பாத்தியா?
ஊம நாடி அடக்கி எனக்கு காம நாடி ஓட்டு.
அடங்கி காமல என்னடா செய்யுது இப்போ? ஏய் எனக்கு பயமா இருக்குதுடா.
பயப்படாத, உம்மால ஒரு சான்ஸ் கேட்டனும் கொடுத்தா என்ன எனக்கு?
ஏய் அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இப்ப என்னடா செய்யறது?
ஒரு ஏழை பெண், இதுக்கப்புறம் யாரு கேட்க போறா?
யாருக்கு அப்புறம்?
அண்ணுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர
பையா sir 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 sir, இந்த செவிலியா பையன் சார்.
அம்மா, நீ எங்கம்மா இருக்க தங்கச்சி?
சார் நான் சார் என்ன பாரு சார், நான் ஒன்றும் பண்ணல சார்.
யாரது யாரது தங்கச்சி? அம்மா அம்மா
அம்மால
தங்கச்சி, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா.
ஆ எப்பா சோடா குச்சி
என்னம்மா இது இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே? உனக்கு என்னம்மா நடந்தது? அம்மா கண்ணை திறந்து பாருமா, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா.
சாக்லேட்டு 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 மம்மெல்லாம் வாங்கி தரேன் சொல்லாத.
முத்தழகு அம்மா.
அம்மாட்ட பாட்டி கொடுத்துரு.
ஐ பைத்தியம் லூசு லூசு. ஏய் லவ் பண்ணலாமா நம்ம?
எப்படியா முட்டை பைத்தியம் ஆயிட்டு மச்சான் மாத்திர சூப்பர் மருந்து.
ஜட்டி தான் வாஜாங்கடா. லவ் you அண்ணா. முத்தா கூட.
அம்மா, என் தங்கச்சியை பாருங்க அம்மா. இதை இரு கண்களை தெரியாத அண்ணனுக்கு தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அழைகின்றாளே, இப்படி பித்து பிடித்தல் போல அழைகின்றாளே. என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே. ஆண்டவா, தங்கச்சி, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ. அம்மா தங்கச்சி எங்கம்மா இருக்க? முத்தழகு அம்மா தங்கச்சி, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. தங்கச்சி
ஆண்டவனு நானும் எங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
அம்மா எங்கம்மா இருக்க? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. தகஜு
ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
வாயா.
அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
தகஜு தகஜு
தாயாரு தந்தை யாரு கூறம்.
அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா. முத்தழகி எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா ஆச்சு? வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பம் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பத்து போட்டா. அடமா,
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பம் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. அடவா, ஐயோ, இரு கண்களை தெரியாத இந்த அண்ணனுக்கு என் தங்கச்சி துணையாக இருந்தாலே அண்ணுடைய தாகத்தை தீர்க்க வந்தது என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக பேசுகின்றாளே, இப்படி பித்து பிடித்தவளால் பேசுகின்றாளே, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே.
ஏய் ஊர்ரா வாயே
ஐயா ஐயா, என் தங்கச்சி பாத்தீங்களா ஐயா? ஐயா, என் தங்கச்சி பாத்தீங்களா ஐயா?
போயோ போய்
ஏ சவுண்ட் வருதா? நீ அடியா?
இன்னொரு இடத்துல கூட சவுட்டு வரும்.
ஏங்க நான் இப்போ அடிக்க போறேன், நீ கீழே உக்காந்து எடுக்கணும்.
ஜாலி ஜோ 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 ஜோ.
ஏய் வாடிங்க.
ஏய் பேசக்கூடாது, வாய மூடு.
ஐயா,
சட்டாப்பி வர மவுத்து வீங்கி போடும் சூத்து.
இந்த இங்கிலீஷ் எல்லாம் பேசுது. ஐயா, என் தங்கச்சியை பாத்தீங்களா ஐயா? என் தங்கச்சியை பாத்தீங்களா ஐயா? என் தங்கச்சியை பாத்தீங்களா?
ஏய் உன்னை கற்பழித்தது யாரு?
ஆ
உன்னை கற்பழித்து கெடுத்தது யாரு?
அவன் தான் என்னை கெடுத்தான்.
நான் இல்லை தானா?
நீ ஆயா அப்பா மாமா.
ஐயோ ஆண்டவா,
நான் ஆயா, நான் பால்வாடி ஆயா.
இறைவா,
ஞாயிற்றுக்கிழமைனா முட்டை போட மாட்டேன் நான்.
என் தங்கச்சி சுய நினைவு இல்லாத பேசுகின்றாளே, என் தங்கச்சி என்ன நடந்தது தெரியலையே அம்மா.
டேய், இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறாய்.
ஐயா
இப்பொழுது இந்நாட்டு மன்னரால் அழைத்துச் சென்று புலி அவர்கள்.
தக்க தண்டனை.
ஐயா ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. நான் கூறும் வார்த்தையை கேளுங்கள் ஐயா. இப்படி இரு கண்களை தெரியாமல் அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்க வந்து விட்டேனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா.
என்ன, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன்?
உண்மைதான் ஐயா.
இந்த காட்டில இரு பார்வையும் தெரியாம அனாதையாக தெரிய காரணம்?
ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் இரு கண்களும் இல்லாமல் அனாதையா நடு வீதிக்கு பிச்சை எடுக்க நிலைக்கு வந்து விட்டேனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா. ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஐயா,
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா?
எப்பேற்பட்ட நாடு?
சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு.
உண்மைதான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யார்?
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகளா?
இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம் ஐயா. என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா. ஒரு நாட்டின் இளவரசி ஐயா என் தங்கச்சி.
சின்னதா
ஒரு நாட்டு இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
என் பேரு முத்தாய்க்கு இல்லடா, என் பேர் தான் முத்துமாரி.
ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
ஏய், என் பேர் தான் முத்துமாரி.
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரோ சிறப்புற வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.